எனக்கு பிரியமான சகோதரரே, நீங்கள் கர்த்தருக்குள்ள படுகிற பிரயாசம் விருதாவா இல்லை என்று சொல்லி, நம் ஆண்டவருக்காக நம்ம செய்கிற ஒவ்வொரு முயற்சியும், ஒவ்வொரு பிரயாசத்தும், நம்ம உழைக்கிற ஒவ்வொரு காரியமும் அது விருதாவாய் போவதில்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. மாறாக அந்த பிரயாசத்திற்கு என்ன பலன் கிடைக்கிறதாம்? பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, அன்றியும் என் உத்தம கூட்டாளியே, அவர்களுக்கு உதவியாய் இருக்கும்படி உன்னை வேண்டிக் கொள்கிறேன். அவர்கள் கிளேமந்தோடும் மற்ற உடன்படி உடன் வேலையாட்களோடும் கூட சுவிசேஷ விஷயத்தில் என்னோடு கூட மிகவும் பிரயாசப்பட்டார்கள். அவளுடைய நாமங்கள் ஜீவ புஸ்தகத்துல இருக்கிறது. இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, என் கூட இருந்து அதிகமா என் கூட பிரயாசப்பட்டாங்க. அதனால அவங்க பிரயாசத்தின் பலன் என்னன்னா, அவங்களுடைய நாமங்கள், அவங்களுடைய பெயர்கள் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட்டது என்று சொல்லி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, கர்த்தருக்குள்ள நாம் படுகிற பிரயாசம், முயற்சி அது ஒரு நாளும் விருதாவாய் போவதில்லை. அதற்கு மாறாக அதன் பலன் என்னன்னா, நம்முடைய பெயர்கள், நம்முடைய நாமங்கள் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படுகிறது. கர்த்தருக்குள்ள ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் வைராக்கியத்தோடு பவுலை போல நாம் பிரயாசப்படுகிற காரியங்களுக்கு நிச்சயமாய் பலன் உண்டு. தொடர்ந்து ஆண்டவருக்காக நம்முடைய